எல்லா விஷயத்துக்கும் ஒத்து போனாலும் தன்னுடைய இருப்பிடம், தன்னோட வசிக்கக்கூடிய இடம் ஒரு சில நேரம் நன்மையாக அமைவதும், சில நேரம் அது சாதகம் இல்லாமல் சிரமப்படுவதும் ஒரு சூழ்நிலையை மாற்றி அமைக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஐப்பசி மாதம் ஆரம்பிக்கிறது. ஐப்பசி மாதம் மிதுன ராசிகளுக்கு மனைவி கணவனுக்குள்ளே ஏற்பட்டக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கும். நெடுநாட்களாக பிரிந்திருந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள். கோர்ட்டு டைவர்ஸு கேஸில் இருந்தவர்கள்லாம் இணைந்து புது வாழ்வு தொடங்கக்கூடிய காலகட்டம். கூடுதல் சிறப்பாகவும் ஒன்றுக்கு பல முறை ஆலோசனை செய்தும் சிறு சிறு முதலீடு பண்ணுவது ஆன்லைன் பிஸ்னஸில் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பொருளாதார சேர்க்கை உண்டு, காசு பணத்தை சேர்க்கலாம். புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்குவது அல்லது வாங்கியிருந்த வண்டி வாகனங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு மகிழ்ச்சியாக எடுத்து அமைத்துக் கொள்வது. மனைவி உங்களுக்கு ஏற்ற வகையில் இது முடிக்கிய சில விஷயங்களில் பாராமுகமாகவும் சில நேரம் பார்த்து கொண்டே இருந்தக்கூடிய மனைவி எல்லாம் இனிமேல் பக்குவமாக உங்களிடம் நடந்து உங்களுடைய ஆலோசனையும் உங்களுடைய ஆதரவும் உங்களுடைய ஆசாபாசங்களுக்கும் ஒத்துழைக்கக்கூடிய அற்புதமான மாதமாக அந்த ஐப்பசி மாதம் செல்கிறது. நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தல்வாரின் இனிய வணக்கம். ஐப்பசி மாத பலன்கள். ஐப்பசி மாத பலன்களில் 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்க்க இருக்கிறோம். இம்மாதத்தினுடைய சிறப்பு அப்படின்னு ராசி கட்டத்தில் எடுத்துக்கிட்டோம்னா, ராகு கேதுக்கு வெளியில் சில அடுக்கு தொடரான சில கிரகங்களும், அதான் மாளவியா யோகத்துக்கு இணையாக ராகு கேதுக்கு உள்ள சில கிரகங்களும் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இருக்குது. இந்த நிகழ்வுனால இந்த ஐப்பசி மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற காட்டிலையும் நடக்க இருக்கக்கூடிய சனி வக்கர பயிற்சியும் கணக்கில் எடுக்கும் பொழுது இந்த அடுத்து வரக்கூடிய புத்தாண்டுக்கு உண்டான கிரக மாற்றங்கள், சில கிரகங்களின் பரிவர்த்தனா யோகம், இதெல்லாம் எடுத்து பிரசன்ன அடிப்படையில் இந்த ஐப்பசி மாத பலாபலன்களை 12 ராசிகளுக்கும் பார்ப்போம் வாருங்கள். மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களுக்கு அற்புதமான காலகட்டம் இந்த ஐப்பசி மாதம். இன்னும் சில நாட்களில் சனி வக்கர நிவர்த்தி ஆகுவதும், இந்த அடுத்த சில மாதங்களில் சில கிரக கூட்டுச் சேர்க்கை கன்னியில் ஏற்படுவதும், உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பெறக்கூடிய கன்னி வீட்டில் ஏற்படுவதும் மிதுனத்துக்கும் கன்னிக்கும் தனுசுக்கும் மற்றும் கும்பத்துக்கும் ஏற்ற மிகு மாதம் என்பதை நினைவில் கொள்ளக்கூடிய மாதம் இம்மாதம். அதுபோக வர்ற 2025 ஆண்டு பலன்களையும் அதனுடைய கிரகச்சாரத்தினுடைய விகிதாச்சாரத்தையும் எடுக்கும் பொழுதும் குறிப்பாக மேலும் அபிவிருத்தி கொடுக்கக்கூடிய இந்த 2025 சனி பெயர்ச்சியும் முன்னையே அதற்குண்டான கிரகத்தினுடைய தாக்கத்தையும் பலாபலனையும் நாம் அனுபவிக்க இருக்கக்கூடிய ராசிகளில் மிதுன ராசி. அது இந்த ஐப்பசி 16ஆம் தேதிக்கு மேல் ஆரம்பிக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு. மிதுன ராசியில் இருக்கிறவர்களுக்கு சமீப காலமாக பொருளாதாரம் ஏற்ற இறக்கும், பொருளாதார வரவு உண்டு என்றாலும் கூட அது சில நேரம் சமாளிக்கக்கூடிய தன்மையை எதிர்நோக்கி இருந்தவர்களுக்கு முன்றைக்கு இப்போ பரவாயில்ல சார் என்று சொன்னவங்களுக்கு கூட இனி நிரந்தரமான வருவாய் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வெளிநாடு சென்று வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு அமைப்பு, வெளிநாட்டுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட துறையில் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் விசா கிடைக்கிறது, அந்த படிப்பை தனக்கு தேவையான மாதிரி தக்க வச்சுக்கிறது, அதெல்லாம் காட்டிலையும் இருக்கக்கூடிய இருப்பிடம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறது. ஏன்னா பெரும்பாலும் மிதுன ராசிக்காரர்கள் எல்லா விஷயத்துக்கும் ஒத்து போனாலும் தன்னுடைய இருப்பிடம், தன்னோட வசிக்கக்கூடிய இடம் ஒரு சில நேரம் நன்மையாக அமைவதும் சில நேரம் அது சாதகம் இல்லாமல் சிரமப்படுவதும் ஒரு சூழ்நிலையை மாற்றி அமைக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஐப்பசி மாதம் ஆரம்பிக்கிறது. ஐப்பசி மாதம் மிதுன ராசிகளுக்கு மனைவி கணவனுக்குள்ளே ஏற்பட்டக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கும். நெடுநாட்களாக பிரிந்திருந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள். கோர்ட்டு டைவர்ஸு கேஸில் இருந்தவர்கள்லாம் இணைந்து புது வாழ்வு தொடங்கக்கூடிய காலகட்டம். காதலன் காதலிகளில் நெடுநாட்களாக பர்மிஷன் கிடைக்காமையோ அல்லது வீட்டில் சொல்ல முடியாமையோ அல்லது ஏதோ ஒரு காரணத்தினால் கணவன் காதலனுக்குள்ள ஒரு பழக்க வழக்கத்துக்காக சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் பிரிவும் வேண்டாம் அது சேர்க்கையும் வேண்டாம் என்று முடிவெடுக்க முடியாமல் தம்பதித்த காதலிகளுக்கெல்லாம் உங்களுடைய பேச்சை கேட்டு அந்த தீய வழக்கத்தை விட்டு விட்டு உங்களுக்காக வாழக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பும், அதேபோல் காதலிகள் தங்களை புரிந்து கொண்டு தங்களுக்குள்ள விஷயத்துக்காக சில மாற்றங்களை தாங்கள் வழிவகுத்துக்கூடிய ஒரு அமைப்பும் மிதுன ராசியில் இருக்கிறவங்களுக்கு இப்போது ஏற்படக்கூடிய விஷயம். நெடுநாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டக்கூடிய அமைப்பு. அதிலும் குறிப்பாக ஒரு சில ராசி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கக்கூடிய அமைப்பு. ஒரு சில திருவாதிரை போன்ற நட்சத்திரக்காரர்களுக்கு பதவி முன்னேற்றம் கிடைக்கக்கூடியது. அதனால் பொருளாதார வரவு, தாங்கள் இருக்கக்கூடிய இருப்பிடத்தை சற்று வசதியாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் இந்த ஐப்பசி மாதத்தில் நடைமுறையில் வரக்கூடிய அற்புதமான மாதம் இந்த மாதம். குறிப்பாக பெண்களுக்கு எடுத்துக்கொண்டால் யாராக இருந்தாலும் 10 தடவை சொன்னால் தான் சார் கேட்குறாங்க, நான் கத்திக்கிட்டே இருக்கிறேன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து வேலை செய்யக்கூடிய அமைப்பு, உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பு, உங்களுடைய ஆசீர்வாதமும் அனுகிரகம் வேணும் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. பெத்த பிள்ளைகள் தங்களுடைய பேச்சை கேட்காமல் செயல்பட்டவர்கள் எல்லாம் உங்களிடம் பேச்சை கேட்டு உங்களுக்கு மகிழ்ச்சி மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஆசீர்வாதத்தால் அவர்கள் வெற்றி பெறக்கூடிய அமைப்பும் இந்த ஐப்பசி மாதம் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உண்டு. மாணவ மணிகள் அப்படின்னு எடுத்துக்கொண்டோம்னா படிப்பு விஷயத்தில் எல்லாம் தெரியும் என்ற ஒரு சிறு அலட்சிய போக்கிலிருந்து விடுபட்டு படிப்பில் கூடுதல் கவனம் தேவை என்பதை நினைவில் கொள்க. குடும்பத்துடன் இன்ப சுற்றுலா செல்வதற்கு ஏற்ற மாதமாக மழை இருந்தாலும் மகிழ்ச்சி மழையில் நனையக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதத்தில் உண்டு. இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கு ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாம் துணிந்து போல்டாக இருக்கலாம். ஆனாலும் இன்வெஸ்ட்மெண்ட்டு கூட்டிக் கொள்ள வேண்டாம். பார்ட்னர்ஷிப் தேவையில்லை, சுயம்பாக நீங்கள் செய்யுங்கள். சிறு சிறு முதலீடு, சிறு கம்பெனி என்று பார்க்காமல் உங்களுடைய நேரங்காலத்துக்கு பாக்கியத்தில் வரக்கூடிய சனி பகவானும் 12ல் இருக்கக்கூடிய விரைய குருவாகப்பட்டவர் அவரும் சில கிரகத்தின் தாக்கத்தினால் நன்மை செய்யக்கூடிய அமைப்பு, புத்தாண்டு பலன்கள், அடுத்து சனி பெயர்ச்சி, இதெல்லாம் கணக்கில் எடுக்கும் பொழுது கூடுதல் சிறப்பாகவும் ஒன்றுக்கு பல முறை ஆலோசனை செய்தும் சிறு சிறு முதலீடு பண்ணுவது ஆன்லைன் பிஸ்னஸில் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பொருளாதார சேர்க்கை உண்டு, காசு பணத்தை சேர்க்கலாம். புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்குவது அல்லது வாங்கியிருந்த வண்டி வாகனங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு மகிழ்ச்சியாக எடுத்து அமைத்துக் கொள்வது. ஆடை அணிகலன்களால் அவஸ்தைப்பட்டவர்களுக்கு, அதாவது சரியான எனக்கு ஆடை அமையலை சார், இருந்ததை எடுத்து போட்டுக்கிட்டு சமாளிக்கிறேன்னு சொல்லக்கூடிய மிதுன ராசிகர்கள்லாம் இன்னைக்கு உங்களுக்குன்னே வடிவமைச்சக்கூடிய ஆடைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஆக இப்படி பல்வேறு விஷயங்கள் உங்களுக்கு இந்த மிதுன ராசிக்கு சாதகமாகவே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஐப்பசி மாதத்தில் இருந்து கூடுதல் அம்சமாக உங்களுடைய குழந்தைகளுடைய ஆரோக்கிய முன்னேற்றம் மகிழ்ச்சியை கொடுக்கும். பெரிய பெரிய வேலையெல்லாம் கூட அசால்ட்டாக எளிமையாக செய்யக்கூடிய அமைப்பு. நட்பு வட்டத்தில் உங்களுக்கு உங்களுடைய உதவியை தேடி வரக்கூடிய காலகட்டம். அதே நேரத்தில் உறவு முறையில் இருந்தக்கூடிய பகை உணர்ச்சி மாறும். குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கும். கூடுதல் அம்சமாக நீங்கள் ஏதாவது ஆலய வழிபாடுகளுக்கு ஏதாவது ஒரு முறை செய்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. என் கையில் காசு இல்லை சார், நான் என் முடிஞ்ச அளவு செஞ்சுட்டே சொன்னாலும் உங்ககிட்ட கொடுத்து யாராவது செய்ய சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம். இப்படி பல்வேறு விஷயங்கள் ஐப்பசி மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு நடக்க இருக்கிறது. நெடுநாட்களாக கால் வலியில் அவஸ்தைப்பட்டவர்கள் தகுந்த மருத்துவ ஆலோசனை பெறுவது, சிறு கட்டு அல்லது சிறு ட்ரீட்மெண்ட்டோட சரியாகும். அலட்சியப்படுத்தும் பொழுது அது மிகப்பெரிய பின்னாடி ஒரு பிரச்சனை உண்டு பண்ணும் என்பதை நினைவில் கொண்டு கால் சம்பந்தப்பட்ட உபாதையில் இருப்பவர்கள் மருத்துவ ஆலோசனை பெறுவதும், மற்றபடி பிற நோயினுடைய தாக்கத்தில் இருந்தவர்களுக்கு முற்றிலுமாக படிப்படியாக குணப்படுத்தக்கூடிய அமைப்பு. குடும்பத்துடன் இன்ப சுற்றுலா சென்று வரும் பொழுது மனைவி உங்களுக்கு ஏற்ற வகையில் இது முடிக்கிய சில விஷயங்களில் பாராமுகமாகவும் சில நேரம் பார்த்து கொண்டே இருந்தக்கூடிய மனைவி எல்லாம் இனிமேல் பக்குவமாக உங்களிடம் நடந்து உங்களுடைய ஆலோசனையும் உங்களுடைய ஆதரவும் உங்களுடைய ஆசாபாசங்களுக்கும் ஒத்துழைக்கக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த ஐப்பசி மாதம் செல்கிறது. மிதுன ராசிக்காரர்கள் இந்த ஐப்பசியிலே தீபாவளி வந்துருச்சு. மாதம் முழுவதும் தீபாவளி கொண்டாட 30 நாளும் 30 தீபாவளி கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக மிதுன ராசிக்கு இந்த ஐப்பசி மாதம் திகழ்கிறது. வேலை வாய்ப்பில் கிட்டுவதற்கு வேலை வாய்ப்பு கிட்டக்கூடிய அமைப்பு, பெரியோர்களுடைய ஆசீர்வாதம், செலவுக்கு தகுந்த வருமானம், வரவுக்கு தகுந்த செலவு முக்கியம். ஆனாலும் கூட கடும் செலவு 12ல் குரு இருப்பதால் செலவுக்கு, அதுவும் குரு வக்கர பயிற்சியும் கணக்கில் எடுக்கும் பொழுது செலவுக்கு தகுந்த வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்குது. வெளிநாட்டுக்கு செல்ல இருப்பவர்கள் வெளிநாட்டுக்கு செய்து அதன் மூலியமாக பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய அமைப்பும் உண்டு. அலைச்சல் சற்று இருந்தாலும் அலைச்சலுக்கு தகுந்த வருவாய் உண்டு. கலைத்துறையினரில் இருக்கிறவங்க, கலையில் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வெளி உலகத்துக்கு தெரியக்கூடிய அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம் ஐப்பசி மாதம். மிதுன ராசிக்கு ஐப்பசி அப்படின்னு சொல்லக்கூடியது தீபாவளி மாதம் என்றே சொல்கிற அளவுக்கு மகிழ்ச்சி பொருந்தக்கூடிய தீபாவளியாக இருக்குது. பொதுவாக இவங்க பிரத்யோகமாக அண்ணாமலையாருக்கு சென்று வணங்குவதும், மாதத்தில் இந்த ஐப்பசியில் ஒரு தடவை அண்ணாமலையாருக்கு குடும்பத்துடன் சென்று வணங்குவது இவர்களுக்கு பல வகையிலும் ஏற்றத்தை கொடுக்கும். சில விரயஸ்தானத்தையும் சுப விரயமாக மாற்றக்கூடிய தன்மையை எல்லாம் வல்ல அண்ணாமலையார் கொடுப்பார். இவர்கள் பிரத்யோகமாக எடுத்துக்கிங்கன்னா பொன்னி அப்படின்னு சொல்லக்கூடிய பொன்னி பச்சரிசி சிப்பம் ஒன்று வாங்கி சிவாலயங்களுக்கு தானம் கொடுப்பது அல்லது அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு அன்னபிஷேகம் கொடுப்பது பொன்னான வாய்ப்பையும் பொன்னான வாழ்க்கையும் மிதுன ராசிக்கு இனி வரும் காலம் முழும் அமையும் என்பதில் ஐயமில்லை.